Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சின்ன திரையில விஜயா இருந்தவங்க தான் FARINA அவர்கள். இவங்க பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமா சீரியலுக்குள்ள நடிக்கிற நடிகையா என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அந்த சீரியல்ல வில்லியா மிரட்டின FARINA அவர்கள் நடிப்புக்கு பெரிய அளவு பாராட்டுகள் குவிந்தது. அதுக்கப்புறமா சில சீரியல்கள்ல FARINA நடித்தாலும் அதுல எல்லாம் அவங்க பெருசா பேசப்படல. பாரதி கண்ணம்மா சீசன் ரெண்டாவது சீக்கிரமாவே முடிவுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறமா FARINA சீரியல்ல வாய்ப்புகள் கிடைக்காததுனால குக் வித் கோமாளியில கலந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது FARINA அவர்களுக்கு திரும்பவும் சீரியல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பெரிய அளவுல ஹிட் ஆயிருக்கிற இந்த சீரியல் மூலமா திரும்பவும் வில்லியாகவும் பழிவாங்குற மாதிரியான கேரக்டர்லையும் FARINA அவர்கள் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கான ப்ரொமோ எல்லாம் இப்ப வெளியாகி வைரல் ஆகியிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.